Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரூல் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருடைய சிலபஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருந்தாலும் சரி, ஓகேவா? ஸோ நீங்கள் படித்த டாபிக் இருக்கலாம், நீங்கள் படிக்காமல் விட்ட டாபிக் இருக்கலாம், இல்லை படிக்கலாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நீங்கள் படிக்காம வச்சிருக்க டாபிக் என்னென்ன இருக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளைக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கடைபிடிங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை வந்து கிரியேட் பண்ணும், ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து நீங்கள் வந்து படித்த டாபிக் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது, படிக்காத டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் இருக்குது அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் படித்த டாப்பிக்கை பற்றி மட்டும் நினைங்க, ஓகேவா? படிக்காத இன்னும் நம்ம படிக்கணும், இது இருக்கே அது இருக்கே, இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கே இவ்வளோ தூரம் இருக்கே, இதெல்லாம் நான் எப்போ படிக்கிறது, இதெல்லாம் நான் படிக்காம போயிட்டு அது கொஸ்டின் தான் என்ன பண்ணுறதுன்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, ஓகேவா? ஏன் அதை யோசிக்காதீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் தான் படிச்சிருக்கீங்க, நீங்கள் படிக்க வேண்டியது ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்குது, ஓகேவா? ஆனால் நீங்கள் இந்த படிக்காத நாற்பது பர்சன்ட்டை வந்து இதுலேருந்து கொஸ்டின் கேட்டுருவாங்களோ, இதுலேருந்து கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படிக்காத டாப்பிக்கை பற்றி நீங்கள் திங்க் பண்ணிட்டு எக்ஸாம் போனீங்க அப்படின்னா, நீங்கள் அறுபது பர்சன்ட் படிச்சிருந்தாலும் உங்களுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வரும். நீங்கள் படிச்சதுலேருந்தே பத்து பர்சன்ட் போயிடும். ஏன் அப்படின்னா நீங்கள் படித்த டாபிக் மேலே வச்ச நம்பிக்கையோட படிக்காத டாபிக் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சுங்க, ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுவே நீங்கள் வந்து எக்ஸாமில் நம்ம வந்து அறுபது பர்சன்ட் தான் படிச்சிருக்கோம், பரவாயில்ல, இந்த அறுபது பர்சன்ட்டை நம்ம தப்பு இல்லாமல் தெளிவாக நம்ம வந்து போட்டு வரோம். இந்த அறுபது பர்சன்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணாலே கண்டிப்பாக நமக்கு வேலைக்கு சான்சஸ் இருக்குன்ற நம்பிக்கையோட நீங்கள் படித்த டாப்பிக்கை நம்பி எக்ஸாம் போங்க, ஓகேவா? இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, எக்ஸாமில் எழுபது பர்சன்ட் வரலாம், எழுபத்தஞ்சு வரலாம், எண்பது வரலாம், கண்டிப்பாக அறுபதுக்கு கம்மியாக இருக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் படித்த டாபிக் மேலே நம்பிக்கை வச்சுங்க, ஓகேவா? இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சம்பாரிச்சு பணத்தை சம்பாரிச்ச பணத்தை எவ்வளவு செலவு பண்ண தான் ஒருத்தர் யோசிக்குமே தவிர, சம்பாதிக்க போற பணத்தை அல்லது சம்பாதிக்க முடியாத பணத்தை ஒருத்தர் செ ஒருத்தர் செலவு பண்ண ஐடியா பண்ணான் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்காது, ஓகே? அதே மாதிரி தான் நீங்கள் படித்ததை வச்சு தான் எக்ஸாம் எழுத போறீங்க. அப்போ படித்ததை மட்டும் நம்பி போங்க, கண்டிப்பாக உங்களை வந்து காப்பாற்றும், ஓகேவா? ஸோ எவ்வளோ நீங்கள் படிக்காத டாபிக் வந்து ரெண்டு மூணு நாலு பத்து டாபிக் இருக்கட்டும், அதை பற்றி யோசிக்காதீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்காத டாபிக் வந்து என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா அது எக்ஸாமுக்கு வராது, நான் படித்த டாபிக் தான் எக்ஸாமுக்கு வருன்ற மனயோட போங்க, கண்டிப்பாக அப்படி தான் எக்ஸாம் வரும், ஓகேவா? ஸோ நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் படித்த டாபிக் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சு நாளைக்கு தேர்வு போங்க. நாளைக்கு தேர்வு முடிய வரைக்கும் உங்களுடைய ஒரே தாட் என்னவா இருக்கும் அப்படின்னா, படிச்சது வந்து கொஸ்டின் வந்தால் நான் தப்பு பண்ணாமல் அட்டன் பண்ணுவேன், ஓகேவா? ஸோ இந்த தாட்டோட படிங்க. All the best.